முழங்கால் மூட்டு வலிக்கு முடக்கத்தான் எடுத்துக்கொண்டால் சரியாகுமா? இப்போ முழங்கால் மூட்டு வலிக்கு வந்து முடக்கத்தான் எடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து யூரிக் ஆசிட்னு சொல்கிறோம்ல, அது குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் முடக்கத்தான் நல்லது. எதுக்கு அப்படின்னா, இந்த கவுட்டுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி பிரச்சனைக்கு அந்த யூரிக் ஆசிடை குறைச்சி அதனால வரக்கூடிய முழங்கால் வலியை வந்து அது சரி பண்ணிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிரியாட்டின் வந்து அதிகமாகுது. இந்த கிரியாட்டின் அதிகமாகிறதுனால நம்ம மசில்ஸில் வந்து சோர்வு ஏற்படும், மசில்ஸ் முறையாக செயல்படாது, வீக்கம் வரும் காலில். அப்போது இது மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இந்த முடக்கத்தான் மிக மிக நல்லது. அதே மாதிரி கிரியாட்டின்னு நல்லா நார்மலாக வந்துடும், அதிகமாக இருந்தால் குறைஞ்சிரும். ஆனால் முழங்கால் மூட்டு வலின்றது வந்து நம்ம முழங்காலில் ஏற்படக்கூடிய ஒரு தேய்மானம், அது மட்டும் கிடையாது. சில பேருக்கு முழங்கால் மூட்டு விலகிரும். அப்போ இது மாதிரி தேய்மானம் விலகிறது, இது மாதிரி வரக்கூடிய முழங்கால் மூட்டு வலி, அதான் ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம்ல, இதையெல்லாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம பிசியோதெரபியில் வந்து நிறைய மூட்டு பயிற்சிகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து நிறைய இந்த மூ முழங்கால் மூட்டு வலிக்கு வந்து சிகிச்சை முறைகள் இருக்குது. இதை எடுத்துக்கிட்டால் அருமையாக சரியாயிடும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட முழங்கால் மூட்டு வலியையும் சரி பண்ணக்கூடிய சிகிச்சை முறை எங்கள் பிசியோதெரபி துறையில் இருக்கிறதுனால நாங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முழங்கால் மூட்டு வலியை வந்து சரி பண்ணுறதுல வந்து தமிழகத்திலேயே நம்பர் ஒன்னாக இருக்கிறோம். காரணம், எங்களால் முடியாதுன்ற இதே கிடையாது முழங்கால் மூட்டு வலி வரையும். அதே மாதிரி ஆப்ரேஷன் செய்யக்கூடிய முழங்கால் மூட்டு வலியை தவிர மற்ற எல்லா முழங்கால் மூட்டு வலியுமே நாங்கள் வந்து சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் முழங்கால் மூட்டு வலின்னா அது எத்தனை நாள் ஆச்சு, அதனால தசை பாதிக்கப்பட்டிருக்கா, இல்லை எலும்பு எதுவும் வளர்ந்துருக்கா, இல்லை ஜவ்வு வந்து டேமேஜ் ஆகிருக்கா, இல்லை உங்கள் மூட்டு வந்து ஒரு சைடாக விலகி இருக்கா, அது எந்த பக்கம் விலகி இருக்கு, இல்லை முழங்கால் மூட்டுனால உங்களுடைய ஹிப் ஜாயிண்ட் வந்து டிஸ்ஃபங்க்ஷனில் இருக்கா, எந்த மசில் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை உடனடியாக சரி பண்ணிடுவோம். அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் முழங்கால் மூட்டு வலினால தாங்கி தாங்கி நடக்கிறதுனால அவங்களோட ஆங்கிள் ஜாயிண்ட்டுமே பாதிக்கப்படுது. அப்போ இந்த ஆங்கிள் ஜாயிண்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணணும், நார்மலைஸ் பண்ணணும். ஆங்கிள் ஜாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எலும்பு இருக்குது. இந்த ஏழு எலும்புகளையும் வந்து சரியான பொசிஷன் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முழங்கால் மூட்டு வலின்றது வந்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு காலில் இருக்க போய் அடுத்த நல்லா இருக்கிற காலை தாங்கி நடக்கிறதுனால என்ன ஆகும், நாளடைவில் ரெண்டு கால்லையுமே இந்த முழங்கால் மூட்டு வலி வந்துடும். நம்மளே நம்ம உடம்பை டேமேஜ் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆகிடும். அதனால முழங்கால் மூட்டு வலி வந்துருச்சு அப்படின்னா ஒரு காலில் வந்துச்சுன்னா அதை உடனே சரி பண்ணிடணும். அப்படி சரி பண்ணலைன்னா இரண்டு கால்லையும் வந்துடும். சரி, ரெண்டு கால்லையும் முழங்கால் மூட்டு வலி வந்துருச்சு, அது இடுப்பை பாதிக்காது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நடை மாறும்போது உங்கள் இடுப்புமே பாதிக்கும். அதே மாதிரி தண்டுவடமும் அலைன்மெண்ட்டும் மாறிடும். அப்போ தண்டுவடம் அலைன்மெண்ட் ஆகும்போது உங்களுக்கு இடுப்பு வலியும் ஸ்டார்ட் ஆகிடும். அதே மாதிரி சரி இடுப்பு வலி தான் இருக்கு, வேற எதுவும் பிரச்சனைகள் வராதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழங்கால் வலி மூட்டு பிரச்சனையினால உங்களுக்கு ஆங்கிள் ஜாயிண்ட் ஃபங்க்ஷன் மாறிடும். நம்ம சொல்லுவோம் சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு, அது எஸ் டூ ஸ்பைன் வழியாக விழும். அது என்ன ஆகும், மாறி முன்னாடியோ இல்லை பின்னாடியோ விழுந்துடும். அப்போ கரெக்டாக வந்து அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி செயல்படாது. இதனால உடம்பிற்கு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டு உடல் கனம் ஏற்பட்டு நம்மளுடைய நடை மாறி நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும். இதனால பார்த்தீங்க அப்படின்னா புரடி வலியும் வந்துடும், அப்போ கழுத்து வலியும் வந்துடும். அப்போ ஒரு முழங்கால் மூட்டு வலின்றதை சரியாக கவனிக்கலை, அதை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணலை, அதை முன்கூட்டியே சரி பண்ணிக்கலை, சரியான சிகிச்சை எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற பிரச்சனைகள்லாம் நம்ம சந்திக்க நேரிடும். உங்களுக்காக என்கிற மருத்துவர் doctor M Kamaraj, A K பிசியோதெரபி கிளினிக், Ilayangudi.